Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் திருமணமான ஆண்கள் தங்கள் சாப்பாட்டில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய உணவுகள். புதிதாக திருமணமான ஒவ்வொரு ஆணும் படுக்கையில் சிறப்பாக செயற்பட்டு தன் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நினைப்பது மட்டுமன்றி அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவற்றையும் பின்பற்றுவார்கள். அதில் முக்கியமாக விந்தணுவின் உற்பத்தியை அதிகரிக்கும் மற்றும் பாலுணர்ச்சியை தூண்டும் உணவுகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அவற்றை அதிகம் சாப்பிடுவார்கள். உங்களுக்கு பாலுணர்வை தூண்டும் மற்றும் விந்தணுவின் எண்ணிக்கையையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும் உணவுகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் நாங்கள் கூறுகின்றவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த உணவுகளை குழந்தை பெற முயற்சிப்போர் உட்கொண்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சரி, இப்போது அந்த உணவுகள் என்னவென்று பார்ப்போம். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் காதல் ஹோமோன்களை தூண்டும் பொட்டாசியம் மற்றும் விட்டமின் B6 ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. மேலும் வாழைப்பழம் உடலில் ஆற்றலை அதிகரிக்கும். ஆகவே ஆண்கள் தினமும் வாழைப்பழத்தை உட்கொண்டு வருவது படுக்கையில் சிறப்பாக செயற்பட உதவும். சாக்லேட். சாக்லேட்டில் உள்ள ஃபீனைட் எத்திலிமைன் எனும் சக்தி வாய்ந்த ரசாயன சேர்மம் காதல் ஹோமோன்களை தூண்டும். மேலும் இந்த ரசாயனம் பரவச நிலை மற்றும் சந்தோஷத்தை உணர வைக்கும் ஹோமோனான டோபமைனையும் வெளியிடச் செய்து உறவில் சிறப்பாக செயற்பட உதவும். பூண்டு. புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு பூண்டு மிகச்சிறந்த உணவுப் பொருள். இதில் உள்ள அல்சின் எனும் பொருள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக செல்ல வழிவகுக்கும். கடல் சிப்பி. ஹார்மோன் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கும் ஜிங்க் சத்து அதிகம் உள்ளது. மேலும் ஜிங்க் விந்தணுவின் உற்பத்திக்கும் பெரிதும் உதவி புரியும். எனவே அவ்வப்போது கடல் சிப்பியை உட்கொண்டு வாருங்கள். பசலை கீரை. பசலை இலையில் காய்கறிகளில் ஏராளமான சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக பசலைக்கீரை பிற உறுப்புகளின் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உறவில் பேரின்பத்தை அடைய உதவும் வயாகரா போன்று செயற்படும். தர்பூசணி. ஆய்வு ஒன்றில் தர்பூசணி பழம் வயாகரா போன்று செயற்படுவதாக தெரிய வந்துள்ளது. அதிலும் தர்பூசணி பழத்தின் தோலுக்கு மேலே உள்ள வெள்ளை நிற பகுதியில் சிட்ரூலின் எனும் அமினோ அமிலம் உள்ளது. இது இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்து பாலுணர்ச்சியை தூண்டி விரைப்புத்தன்மை பிரச்சனையை போக்குமாம். மாதுளை. மாதுளை கூட வயகரா போன்று செயற்படும். மாதுளையில் உள்ள அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பிற உறுப்புகளின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் இது 100% பக்க விளைவு இல்லாததும் கூட.
முருங்கை. ஆய்வுகளில் முருங்கை சிறந்த வயகரா என்றும் ஆண்கள் அதனை அதிகம் உட்கொண்டு வந்தால் பாலுணர்ச்சி எக்கச்சக்கமாக தூண்டப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் திருமணமான ஆண்கள் தங்கள் சாப்பாட்டில் கட்டாயம் சேர்த்துக் கொள்ள வேண்டிய உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.